உங்களுக்கு கர்த்தர் இந்த நாளிலே உயர்ந்த அடைக்கலத்திலே உங்களை வைப்பேன் என்று சொல்லுகிறார். உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லும் போது a safe place. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான நீதிமொழி வசனம் நீதிமொழி இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். பொது மொழிபெயர்ப்பிலே என்ன போடப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, அதே வசனத்தை பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சிக் கொண்டு நடப்பவர் கண்ணியில் சிக்கிக் கொள்வார், ஆண்டவரை நம்புகிறவருக்கோ அடைக்கலம் இருக்கும். உங்களுக்கு கர்த்தர் இந்த நாளிலே உயர்ந்த அடைக்கலத்திலே உங்களை வைப்பேன் என்று சொல்லுகிறார். உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லும் போது a safe place என்று சொல்லி பார்க்கின்றோம். அந்த safety கர்த்தர் எப்படி கொடுப்பார் என்று நாம் பார்க்கும்பொழுது, மனுஷருக்கு பயப்படுகிற பயத்தை விட்டு நீங்க நீங்க வேண்டும். மனுஷன் என்ன சொல்லுவானோ என்று சொல்லி மற்றவங்க பேசுகிறதையே பார்த்து கொண்டு நாம நடந்து கொண்டு இருப்போமேயானால் மற்றவாய் நிச்சயமாக பேசத்தான் வேண்டும். அப்படிப்பட்ட இயேசுவையே அவர்கள் நிந்தித்தவர்கள், பரிசேயர்கள் பரிந்து அங்கே அவரை பரியாசம் பண்ணினவர்களாக இருக்கின்றார்கள். பிரியமானவர்களே, யோவான் ஒன்பதாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து பிறப்பிலே பிறந்த ஒரு பார்வையற்றவனை குணப்படுத்துகின்றார். அப்போ இவங்கெல்லாம் கூடி நின்று பரிசேயர்கள் சதுசேயர்கள்லாம் வந்து கேட்கிறாங்க, யார் இதை செஞ்சா அப்படின்னு சொல்லி குற்றம் சுமப்பதற்காக கேட்கின்றார்கள். அவன் சொல்றான், எனக்கு தெரியாது. அதாவது பார்வையற்றவன் சொல்றான், எனக்கு தெரியாது, பார்வை இல்லாமல் இருந்தேன், அவர் என்னை தொட்டார், குணமாக்கினார், சில காரியங்களை செய்ய சொன்னார், இப்பொழுது நான் பார்வை பெற்றிருக்கிறேன், அவ்வளவுதான் சொல்லுவான். அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அதே போல பெற்றோரிடத்துல போய் கேட்பாங்க. பெற்றோர்லாம் யூதர்கள் இவரை பிடிச்சு ஏதாவது பண்ணிருவாங்களோ இவங்க இந்த குடும்பத்தை அப்படின்னு சொல்லி, எனக்கு தெரியாதுங்க, ஆனா பிறப்பிலே அவன் பார்வையற்றவனாக இருந்தான், இப்பொழுது பார்வை பெற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்லி கர்த்தரை அறிக்கை செய்ய பயப்படுகிற ஒரு குடும்பமாய் இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க யாருக்காவது பயந்து நடுங்கி கொண்டு இருக்கிறீர்களா? The key to failure is to please everybody. நம்மால எல்லாரையும் திருப்திப்படுத்தவே முடியாது பிரியமானவர்களே. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐபோனை ஐபோனை கண்டுபிடித்த அவர் சொல்லுகிறார், ஆப்பிள் நிறுவனத்தின் ஃபவுண்டர் அவர் சொல்லுகிறாரு, if you want to please everybody go sell ice cream என்று சொல்லி. நீங்க ஐஸ்கிரீம் போய்வீங்களேன் வித்து கொண்டு இருந்தா நீங்க எல்லாரையும் திருப்திப்படுத்தலாம். ஆனா ஐஸ்கிரீம் விற்கிறவனுக்கு கூட மக்கள் கிண்டல் அடிப்பாங்க, எனக்கு இது பிடிக்கல, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், மற்ற மனுஷர்களை திருப்திப்படுத்த வாழ வேண்டாம், என்னை நோக்கி கூப்பிடு. கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கின்றார். அவரை திருப்திப்படுத்த வாழ நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க மற்றவங்களெல்லாம் திருப்திப்படுத்த வாழ்கிறோம், ஆனால் உம்மை மறந்து விடுகின்றோம். உம்மை திருப்திப்படுத்தி வாழும்போது, உம்மை நம்பி ஜீவிக்கும் பொழுது நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சொல்லியிருக்கிற இந்த நற்செய்திக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.